அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, சமீபத்தில் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் மிகப்பெரிய கவலையை நமக்கெல்லாம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. கியான்வாபி என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசலினுடைய கீழ்தளத்தில் பூஜை செய்து கொள்வதற்கான அனுமதியை சில வாரங்களுக்கு முன்னால் வாரணாசியில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட நீதிமன்றம் வழங்கி அங்கே பூஜைகள் ஆரம்பமாகி விட்டது. எவ்வாறு 400-500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பாபர் மசூதி என்கின்ற அந்த பள்ளிவாசல் பல்வேறு காரணங்களை சொல்லி இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு இடித்தவர்கள் கைகளிலேயே அந்த இடம் எவ்வாறு ஒப்படைக்கப்பட்டதோ அதே மாதிரியான ஒரு பேட்டர்னில் இந்த இடத்தையும் அபகரிப்பதற்கான வேலைகள் தொடங்கி விட்டது. கியான்வாபி என்கின்ற அந்த பள்ளிவாசலில் முதல்ல இன்னைக்கு பூஜைக்கான அனுமதி, நாளை அங்கே பள்ளிவாசல் மூடுவதற்கான வேலைகள், அதற்கு பிறகு ஒரு கூட்டம் கூடி அதை இடித்துவிட்டு அந்த இடத்தில் வேறு ஒரு விரும்பியதை அவர்கள் கட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகி கொண்டு இருக்கிறது. அதை தாண்டி அடுத்து மதுரா என்கின்ற இடத்திலும் RTE என்று சொல்லக்கூடிய அந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் படி போடும்போது அந்த இடம் ஏற்கனவே இருந்த கோயில் இடிக்கப்பட்டு அந்த இடத்துல பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு RTIயில் வந்திருப்பதாகவும் ஒரு தகவல் உலாவிக் கொண்டு இருக்கிறது. 1991 வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் என்ற ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டம் என்ன சொன்னது என்றால், 1947க்கு பின்னர் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளிவாசல்களும் ஒவ்வொரு சர்ச்சுகளும் ஒவ்வொரு கோயில்களும் எந்தெந்த நிலையில் இருந்ததோ அதே நிலையில் தொடரும். யாரும் இது 500 வருஷத்துக்கு முன்னாடி அவன் வச்சிருந்தான், 700 வருஷத்துக்கு முன்னாடி இவன் வச்சிருந்தான் என்று சொந்தம் கொண்டாட முடியாது. பாபர் மசூதி என்கின்ற ஒன்றை தவிர்த்து, அது ஏன்னா அது ஏற்கனவே டிஸ்பியூட்டில் இருக்குது, அந்த விஷயம் மட்டும் முடிக்கப்படும். அதற்கு பிறகு வேறு யாரும் வந்துட்டு இது என்னோடது அது உன்னோடதுன்னு சொல்லக்கூடாது என்று அந்த சட்டம் சொன்னது. இப்போ பொதுவாக ஒரு இடம் நம்முடைய கைகளில் இருக்கணும்னு சொல்லி சொன்னால் அது அந்த பள்ளத்தை தோண்டி உள்ளுக்குள்ள அகழ்வாராய்ச்சி பண்ணி இந்த இடம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி யாரு கையில் இருந்தது என்று பார்த்து நடவடிக்கை எடுப்பது ஒரு நடைமுறையாக மாறி போயிடுச்சுன்னு சொல்லி சொன்னால் மனிதர்களால் இந்த நாட்டில் வாழவே முடியாது. இங்கே இருக்கக்கூடிய எந்த அரசாங்க அலுவலகங்களும் கூட இங்கே இருக்க முடியாது. ஒருவேளை நம்ம செக்ரட்டரியேட்டை கூட நீங்கள் தோண்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த செக்ரட்டரியேட்டுக்கு கீழே கூட ஏதாவது ஒரு கோயில் இருந்திருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பள்ளிவாசல் இருந்திருக்கலாம், ஏதாவது ஒரு புத்த விகாரம் இருந்திருக்கலாம். இப்படி தோண்டி போனீங்கன்னா 1000 வருஷத்துக்கு கீழே தோண்டுவீங்க, இன்னும் தோண்டிங்கன்னா 2000 வருஷம் தோண்டி போவோம். தோண்டி போய் என்ன சொல்லுவான்னு சொல்லி சொன்னால் ஒட்டுமொத்த இந்தியாவுமே இந்தியாவுக்கு சொந்தம் கிடையாது, ஆப்பிரிக்காவுக்கு சொந்தம்னு சொல்லி ஆப்பிரிக்காவுக்கு தூக்கி கொடுக்கக்கூடிய நிலை தான் இருக்கும்.
இப்படி சட்டப்பூர்வமாக ஒரு டாக்குமெண்ட்டுகளை வைத்து முடிவு செய்யக்கூடிய இடத்தை அகழ்வாராய்ச்சி செய்து நாங்கள் கண்டுபிடிக்கிறோம் என்று இறங்கி இந்த நாட்டில் ஏராளமான பிரச்சனைகளை ஒரு கூட்டம் செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரே ஒரு காரணம் தான், இந்த தேர்தலில் ஜெயிக்கணும். அவங்களுக்கு ஒன்றும் எந்த சாமி மேலேயும் பெரிய மரியாதை மதிப்பு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கடவுளுக்காக அவர்கள் எல்லாம் செய்யலை, அவங்க செய்வது ஓட்டுக்காக, ஆட்சியை பிடிக்கணும் என்பதற்காக. ஓட்டும் ஆட்சியும் வேணும்னா முஸ்லீம்களையும் இந்துக்களையும் பிரிக்கணும். அதை பிரிக்கிறதுக்கு இருக்கக்கூடிய வழி ரெண்டு பேர் மத்தியிலையும் ஒரு வெறுப்பை கொண்டு வந்து சேர்க்கணும். அந்த வெறுப்பை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு இதெல்லாம் ஒரு வழி என்று சொல்லி அவர்கள் இதை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஓட்டிங் மிஷினையும் கூட அவர்கள் கைகளில் வைத்துக்கொண்டு தங்களுக்கு ஏற்றாற் போல ஓட்டுக்களை மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவர்களாக இன்னைக்கு அவங்க மாறி இருக்கிறாங்க. அந்த ஓட்டிங் மிஷின்கள் மிகப்பெரிய அளவிற்கு முறைகேடுகளுக்கு உள்ளாக்கப்படுகிறது என்று ஏற்கனவே கேபினட் செக்ரட்டரியாக இருந்தவர் வெளியே வந்து பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இதற்கு முன்னாடி டிஒய் குறைஷி என்று சொல்லக்கூடிய சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக இருந்தவரும் இதே ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் புரிந்து கொள்ளணும். நம்ம முன்னாடி இருந்த அதே ஒரு சூழல்ல இன்னைக்கு வந்து இல்லை. ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாமியர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அன்றைக்கு இருந்த பிரச்சனைகள் இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடியது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை வாழ்வா சாவா பிரச்சனையாக இருக்குது. இன்னைக்கு நம்ம வழக்கம் போல சாஞ்சி உட்கார்ந்துக்கிட்டு ரிலாக்ஸாக செய்யலாம் என்கின்ற நிலையெல்லாம் வந்து இன்னைக்கு இல்லை. உடனடியாக நம்ம செய்ய வேண்டிய சில வேலைகள் என்பது இருக்கு. அதில் மிக முக்கியமான ஒன்று, உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது. இந்த மாதிரி விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றதை முதல்ல சொல்றது. ரெண்டாவது, இதற்கான தீர்வு என்ன? மார்க்கத்தின் பக்கமும் கல்வியின் பக்கமும் தங்களினுடைய நெருக்கத்தை அதிகப்படுத்திக் கொள்வது. மார்க்க கல்வியின் பக்கமும் உலக கல்வியின் பக்கமும். இவ்வளவு பிரச்சனைகள் நடக்கக்கூடிய நேரத்திலும் நம்மால் எப்படி தைரியமாக நிற்க முடியும்? அல்லாஹ்வினுடைய அச்சம் நம்முடைய உள்ளங்களில் இருந்தால் அவனுக்கு மட்டும்தான் நம்ம அஞ்ச, வேறு யாருக்கும் அச்சம் அஞ்ச வேண்டியதில்லை. மறுமையை குறித்த நம்பிக்கை இருந்தால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எவனை குறித்தும் நமக்கு பயம் இல்லை, அல்லாஹ்வை குறித்து மட்டும்தான் பயம். அப்போ அந்த மறுமை குறித்த நம்பிக்கை அதிகப்படுத்த வேண்டிய தேவை இன்றைக்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு அதிகாரத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அதிகாரியாக, ஒரு போலீஸ்காரராக, ஒரு பெரிய ஆராய்ச்சியாளராக, ஒரு பெரிய கலெக்டராக வருவதன் மூலமாக இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஸ்பீட் பிரேக் போடுவதற்கான வழிகளாகவும் இவை இருக்கும். இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய அவசியம், தேவை இந்த நேரத்தில் இருந்து கொண்டு இருக்கிறது. அதை நாம் அறிந்து கொள்வோம். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை புரிந்து கொள்வோம். புரிந்து கொண்டு அமைதியாக இல்லாமல் நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு இதை குறித்து சொல்வோம். அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். மார்க்கத்தை நோக்கியும் கல்வியை நோக்கியும் இந்த சமுதாயத்தை நெருக்கமாக்குவோம் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர்துவான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.